நவராத்திரி பண்டிகையை ஒன்பது நாட்கள் எவ்வாறு கொண்டாட வேண்டும்? முதல் மூன்று நாட்கள் துர்க்கையின் வழிபாடு, நடுவில் உள்ள மூன்று நாட்கள் லக்ஷ்மி வழிபாடு, கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதி வழிபாடு. முப்பெரும் சக்திகளில் ஒவ்வொரு சக்திக்கும் மும்மூன்று அம்சங்கள் உள்ளன. அதாவது துர்க்கைக்கு மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி என்ற அம்சமும், லக்ஷ்மி தேவிக்கு மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்ற அம்சமும், சரஸ்வதி தேவிக்கு சரஸ்வதி, நாரசிம்மி, சாமுண்டி என்ற அம்சமும் உள்ளது. நவராத்திரியின் போது இந்த ஒன்பது தேவியர்களையும் முறையாக வழிபட வேண்டும். ஒரு தேவியை முதன்மையாகவும் மற்றவர்களை பரிவார ஹம்ச தேவதைகளாகவும் கொண்டாடுகிறோம். சரஸ்வதி பூஜை ஸ்ராவணம் என்ற நட்சத்திரம் உச்சமாகும் நாளில் நிறைவு பெறுகிறது. ஆயுத பூஜையாகவும் கொண்டாடுகின்றனர். நவராத்திரியின் எட்டாம் நாளை மகா அஷ்டமி, அதாவது துர்காஷ்டமி என்றும், ஒன்பதாவது நாளை மகா நவமி என்றும் கொண்டாடுகிறோம். ஒன்பது நாட்கள் மகிஷாசுரனுடன் போரிட்ட தேவி பத்தாம் நாள் அவனை அம்பெய்து வதம் செய்தாள். இந்நாளே விஜயதசமி, வெற்றியின் திருநாள். குழந்தைகள் கல்வியினை கற்க இன்றுதான் ஆரம்பிப்பார்கள். இன்று தொடங்கும் அனைத்து நற்காரியங்களும் வெற்றி தரும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி முதல் தினம் தொடங்கி ஒன்பது நாட்கள் முழுவதும் காலையில் நீராடி சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை போன்ற பெண் தெய்வங்களுக்கு பூச்சூடி, கற்பூரம், பழம் இதனுடன் நைவேத்தியம் வைத்து தெய்வங்களுக்குரிய மந்திரங்களை கூறி வணங்க வேண்டும். நவராத்திரி பண்டிகையில் ஒன்பது நாட்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நிறம் உள்ளது. ஒவ்வொரு நாளில் தெய்வீக அம்சத்தையும் பிரதிபலிக்கும் விதமாக இந்த நிறங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. பக்தர்கள் அந்தந்த நாட்களுக்குரிய நிறத்தில் உடையணிந்து அம்பிகையை வழிபடுகிறார்கள். பிரதமை மஞ்சள், அதாவது முதல் நாள் மஞ்சள் வண்ணம், இரண்டாம் நாள் பச்சை வண்ணம், மூன்றாம் நாள் சாம்பல் வண்ணம், நான்காம் நாள் இளஞ்சிவப்பு, ஐந்தாம் நாள் ஆரஞ்சு, ஆறாம் நாள் வெள்ளை, ஏழாம் நாள் சிவப்பு, எட்டாம் நாள் நீலம், ஒன்பதாவது நாள் கருநீலம். இந்த வண்ணங்கள் ஒவ்வொரு நாளின் தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்துவதாகவும் பக்தர்கள் தங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும் உதவுகிறது.